Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவருடைய பரிபூரணமாக அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம சங்கடங்கள்லாம் நம் வாழ்க்கையை விட்டு நீக்கக்கூடிய ஒரு நாளை பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். 28/3/2024 வியாழக்கிழமை, குருவுக்கு உரிய கிழமையில் சுவாதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி மிக விசேஷமானது. ஏன் அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் நரசிம்ம பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு உரிய கிழமையில் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி. ஏன் அப்படின்னா விநாயக பெருமான் நம்ம முழு முதற் கடவுள். எல்லா சங்கடம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள். ஹரா என்றால் அறுக்கக்கூடியவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். ஹர என்றால் பெரியவன் அர்த்தம். ஏன்னா எல்லா கடவுளுக்கும் பெரியவராக இருக்கக்கூடியவர் இந்த விநாயக பெருமான், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. அப்போ எனக்கு சங்கடங்களை எல்லாம் எனக்கு அறுத்து எல்லாத்துக்கும் கூட பெரியவனாக இருக்கக்கூடியவன் எனக்கு அருள் பாலிக்கிறானா, இதை விட என்ன வேணும் சொல்லுங்க பார்க்கலாம். நம்ம கோயில் கோயிலாக அலைஞ்சி ஜோசியர் ஜோசியராக போய் பரிகாரம் என்ன இது என்னன்னு கேட்கறத விட வரக்கூடிய, அதாவது நாளும் கிழமையும் நமக்கு இங்கே தெய்வங்கள் கொடுத்துருக்குது. அதை நம்ம கவனிக்காமல் ஒன்று சொல்லுவாங்கள்ல, கையில் வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு போய் நம்ம அலையிறோம். வெண்ணெயை முதல்ல உருக்கணும், உருக்குனா நெய்யாக மாறும். அதை விட்டுட்டு நம்ம நெய் இருக்கா நெய் இருக்கான்னு போய் கேட்குற கதையாக இப்போ நம்ம லைஃபு போய்கிட்டு இருக்குது எல்லாருக்கும். அதனால் ஒவ்வொரு மாதமும் இந்த வரக்கூடிய இந்த அத்தனை விரத முறைகளும் நமக்கு இங்கே கொடுத்துருக்கிறதுக்கு காரணம் சும்மாலாம் பெரியவங்க கொடுத்துட்டும் போகலை. ஒன்று, ரெண்டாவது அறிவியல் பூர்வமாக இங்கே நடக்கக்கூடிய அத்தனையும் நம்ம புரிஞ்சுக்கலைங்கிறதுனால அந்த ஆன்மீகமே இங்கே பொய்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுலையும் அர்த்தம் இல்லை. இதில் என்னம்மா அறிவியல் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எப்பயுமே பாருங்கள், பௌர்ணமிக்கு நாலாவது திதியாக வரக்கூடியது இந்த சதுர்த்தி திதி. அப்போ இந்த ஒன்று அமாவாசைக்கு நாலாவது நாள் இந்த சந்திரன் பிறை வரும். ஆனால் பௌர்ணமிக்கு நாலாவது நாள் அந்த குறைஞ்சி அந்த இது நிலவு வரும். அந்த வரும் பொழுது ஒன்று குறைஞ்சிக்கிட்டே வரக்கூடியப்ப நம்மளுடைய சந்திரன் என்கின்றது மனோகாரகன். அப்போ இந்த சூரியனிலிருந்து கதிர்களை வாங்கி பூமிக்கு விடுறவனே இங்கே சந்திரன் தான், சரிங்களா? அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒளி கதிர்கள் கம்மியாக ஆகும் பொழுது நம்ம இறைவன்கிட்ட இருக்கும் பொழுது இறைவனோடு எல்லோரும் டீம் ஒர்க்காக ஒரு பக்தி மார்க்கத்தில் கூட்டு பிரார்த்தனையாக நம்ம கோயிலில் போய் ஒன்று கூடும் பொழுது கண்டிப்பாக கெட்ட எண்ணங்கள் வராது. எங்கேயாவது கெட்ட எண்ணம் இந்த மனுஷனுக்கு வந்துடுமோ அப்படின்னு தான் நமக்கு இந்த மாதிரியெல்லாம் விரத முறைகள் இருக்குது. முதல்ல அதை புரிஞ்சுக்கிங்க தயவு செய்து, சரிங்களா? சரி, அப்படி இருக்கும் பொழுது நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட அங்கே போய் நம்ம நிற்கும் பொழுது எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நீங்கள் கையில் அருகம்புல் வைத்திருக்கும் பொழுது உங்களுக்கு வராது.
சரிங்களா? இல்லை வில்வம் வைத்திருக்கும் பொழுது வராது. உங்களுக்கு ஒன்றே ஒன்று தெரியுமா? நோயில் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக கொடுக்கக்கூடியது மொதல் இடத்துல இருக்கிறது அருகம்புல். அருகம்புல் சாறு இன்றைக்கி வாக்கிங் போகிற அத்தனை இடத்துலையும் கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது அதிகமாக யார் வந்து ட்ரக் அடிக்ட்டுக்கு ஆகிறார்களோ அவர்களுக்கு வில்வத்தை அரைச்சி நீங்கள் விடாமல் கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மூளை அதை நோக்கி போகாது. இது அறிவியல் உண்மை, நான் சொல்லலை. அப்போ இது ரெண்டுமே நம்ம இங்கே தெய்வத்துக்காக பயன்படுத்துகிறோம் பாருங்க. அடுத்தது மல்லிகைப்பூ வாசனைகள். மல்லிகைப்பூ வாசனை வரும் பொழுது நமக்கு கெட்ட எண்ணங்கள் வராது. நம்மளுடைய மனம், நம்மளுடைய மூளை இன்பத்தை நோக்கி செல்லுமா, அப்போ சந்தோஷமாக இருக்குமா. அதனால தான் சாந்தி முகூர்த்தத்தில் ஆரம்பித்து, திருமணத்தில் ஆரம்பித்து, அன்று சங்கடகர சதுர்த்தி அன்றும் நம்ம மல்லிகைப்பூவை விநாயகப் பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யணும்னு சொல்கிறது. அடுத்தது எருக்கம்பூ. எருக்கம்பூவை வச்சு வழிபாடு செய்யணும் விநாயக பெருமானுக்கு. ஏன் அப்படின்னா இந்த எருக்கம்பூவில் வந்து சூரியனுடைய கதிர்வீச்சுகள், நம்மளோட என்ன கதிர்வீச்சுகள் நமக்கு நெகட்டிவாக வந்தாலும் அவற்றை அழித்து, ஏன்னா சூரியனுடைய உள்ள அந்த இது எருக்க இலை, அதனால தான் நம்ம ரத சப்தமி அன்னைக்கு அதை பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த எருக்கம் பூவை நம்ம வைத்து வழிபாடு செய்யும் பொழுது கெட்ட கதிர்வீச்சுகள் எதுவாக இருந்தாலும் கூட அந்த சங்கடகர சதுர்த்தி அன்று அதில் இருக்கக்கூடிய அத்தனையும் அப்சர்வ் பண்ணிட்டு நல்லதை கொடுக்கும். இதுவும் வந்து அதனால தான் எருக்கம்பூவை விநாயகர் பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்கிறோம். நந்தியன் பெருமாளுக்கு பிரதோஷத்தப்ப வைப்போம். சரிங்களா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? இந்த சுவாதி நட்சத்திரத்தை பற்றி முதல்ல பார்ப்போம். சுவாதி நட்சத்திரம் என்பது நரசிம்மர் உதயமான நட்சத்திரம். கெட்டதை அழிப்பதற்காக, ஒரு கெட்ட மனிதரை அழிப்பதற்காக, கெட்ட எண்ணத்தோடு இருக்கக்கூடியவனை அழிப்பதற்காக எந்த ஒரு கர்ப்பத்திலும் இல்லாமல் ஒரு பிள்ளை கேட்ட உடனே அப்படியே வந்து நின்னார். வேற எந்த தெய்வமும் இப்படி வரல. அதனால தான் அவருக்கு நரசிம்மருக்கு அவ்வளோ ஒரு பக்தியாக நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், பக்தியாக அவரை வணங்குறோம். ஒரு சின்ன குழந்தையோட தெய்வ பக்திக்கு வந்து நின்னார் இல்லைங்களா? அப்படி இருக்கக்கூடிய அவருடைய நட்சத்திரம் இந்த சுவாதி நட்சத்திரம் இருக்க. இந்த சுவாதி நட்சத்திரத்துல தான் சனி உச்சமாகிறான். நல்லா கேட்டுக்குங்க, சனி மூல திரிகோணத்தில் இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஒரு கெடுபிடியான ஒரு நிலையில உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அவரவர்கள் செய்த கர்மாவுக்கு ஏற்ற தண்டனையை கொடுக்க ரெடியாக இருக்கார். அவரோட போய் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் போய் துளாராசியில் இருக்காரு. அந்த அதிபதி சுக்கிரனும் உட்காந்துருக்காரு, செவ்வாயும் உட்காந்துருக்காரு. அப்போ சனி சுக்கிரன் செவ்வாய் இணைவு இருக்கும் பொழுது இங்கே சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து திரிகோண சந்திப்பில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலையில பத்தாததுக்கு அங்கே சூரியன் ராகுவோட திண்டாடிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயக பெருமான் எளிமையின் ரூபம் அவர். நம் வாழ்க்கையில் என்னென்ன சங்கடங்கள் இருக்கோ, ஏன்னா சனி வந்து விநாயக பெருமானுக்கு கட்டுப்படக்கூடியவர், காலபைரவருக்கு கட்டுப்படக்கூடியவர், பெருமாளுக்கு கட்டுப்படக்கூடியவர். அப்படி இருக்கக்கூடிய அந்த சனி பகவானுக்கு உச்சமாகக்கூடிய நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்ந்து சனியோடு திரிகோண சந்திப்பில் இருக்கும் பொழுது வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சங்கடங்கள். யாரெல்லாம் ஏழரை சனியில் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறீங்களோ, மகரம், கும்பம், மீனம், இது மூணும் இப்போ அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்தது கண்ட சனியில் அவஸ்தைப்படக்கூடியவர்கள். எங்க நமக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு சனி பகவான் சிம்மத்துக்கு, கடகத்துக்கு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனியாக ரிஷபத்துக்கு இருக்கார். மகா யோகாதிபதியாக இருந்தாலும் அவர் பண்ணுறதை பண்ணிட்டு தானே போவார். கர்மா அவங்கவுங்க கர்மா நம்ம என்ன வச்சுருக்கிறோமோ அதை செஞ்சுட்டு தானே போகணும். அப்போ இந்த கர்மாவை நாம் கழிக்க வேண்டும் என்றால் பக்தியை நோக்கி நாம் செல்ல வேண்டும். சரிம்மா, பக்தியை நோக்கி போனால் கர்மா கலையுமா? கண்டிப்பாக கரையும். எப்படி கரையும்? ஒன்றும் இல்லை. நீங்கள் பக்தியோடு நின்று அங்கே நிற்கும் பொழுது என் கர்மா என் தலையை எடுக்கணும்னா என் தலைப்பாகையை எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கும். ஸோ கர்ணனுக்கு நடந்தது தான் நமக்கும் நடக்கும். இதுக்கு தான் அவர் நடத்திக்கிட்டு போயிருக்கார். சரிங்களா? அதனால் நம்மளுடைய கர்மாவை அந்த பக்தியின் மூலியமாக பக்தியோடு நாம் இருந்து அதை செய்யும் பொழுது அதில் இருந்து விடுதலை பெற முடியும். அதனால் யாருக்கு சனி தசா சனி புத்தி நடைபெறுகிறதோ அவர்களுக்கும் இந்த மாதிரி நான் சொல்கிற ஏழரை சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இவர்களுக்கெல்லாம் கூட 12 ராசியில் எல்லா ராசிகளில் யார் யார் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ஒன்றும் செய்ய வேண்டாம். காலையில் விளக்கேற்றி வைத்து பூஜை ரூமில் வழிபாடு செஞ்சுட்டு முடிஞ்சால் காலையில் போய் பிள்ளையாருக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. இல்லையா மாலையில் விநாயக பெருமானுக்கு நடக்கக்கூடிய அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு ஒன்றும் வேண்டியதில்லை அவருக்கு. கொஞ்சோண்டு அருகம்புல், ரெண்டே ரெண்டு மல்லிப்பூ இருந்தால் போதும். நீங்கள் ஒரு முழம் கூட வாங்க வேண்டாம். 2 மல்லிப்பூ, அதுவும் இல்லையா எருக்கம்பூ, எங்கே பார்த்தாலும் எருக்கம்பூ பூத்து இருக்கும். அதை எடுத்து பிச்சு நீங்கள் அலசி எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா போதும். இதை வைத்து செம்பருத்தி பூ ரொம்ப விசேஷம். செம்பருத்தி பூவையும் வைத்து அதை வழிபாடு செய்யும் பொழுது ஒரு 2 தீபம் முடிஞ்சவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விநாயக பெருமானை ஒரு முறை தான் சுற்றணும். அது எப்படின்னா அவசரமாக சுற்றக்கூடாது. மெதுவாக அடிமேல் அடி எடுத்து வச்சு அடிப்பிரதட்சணை பண்ணி அவரை வழிபாடு செய்து நீங்கள் வணங்கலாம். யாருக்கெல்லாம் ஏதாவது வேண்டுதல் இருந்தால், பிள்ளைங்களுடைய கல்யாணம் இப்போ நான் வச்சுருக்கிறேன், இல்லை நிச்சயதார்த்தம் வருது, இல்லை நான் நினச்சது ஒன்று நடந்திருக்குது அப்படின்னா விநாயகர் பெருமானுக்கு கையில் வந்து ஒரு தேங்காவை வைத்து கொண்டு அதில் கொஞ்சோண்டு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஒன்றை வச்சு வழிபாடு செய்து விட்டு அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பிள்ளையார்கிட்ட வச்சு இந்த அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணி அந்த தேங்காவை எடுத்துக்கிட்டு ஒரு முறை அடிப்பிரதட்சணை பண்ணிவிட்டு வந்து வெளியில் செதர் தேங்காய் உடச்சிருங்க. சரிங்களா? இப்படி செய்யும் பொழுது வாழ்க்கையில் என்ன சங்கடங்கள் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆகுங்க. யாருக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கலங்கிறீங்களோ அவர்கள் எல்லாம் நெல் பொறி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நெல் பொறியில் வெல்லம் பாகு காய்ச்சி யாக குண்டத்தில் ஹோம குண்டத்தில் போடுற பொறி இல்லை, தனியாக சாப்பிட்ற நெல் பொறின்னு இருக்கும், அவல் பொறி இல்லை, தனியாகவே நெல் பொறின்னு போய் கேளுங்க பொறி கடையில். அதை வாங்கி வெள்ளை பாகு காய்ச்சி கொஞ்சோண்டு ஏலக்காய், தேன், நெய், தேங்காய் திருகி போட்டு கிண்டி எடுத்துகிட்டு போய் நிவேதனம் செஞ்சுட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு 10 பேருக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சோண்டு செஞ்சு எடுத்துகிட்டு போனாலும் உங்களால் என்ன முடியுதோ செஞ்சு கொடுத்தீங்கன்னா, இதை மாதிரி 9 சங்கடகர சதுர்த்தி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
சரிங்களா? சரிங்க, எனக்கு கிரகத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதுவும் சனி என்னை பாடாப்படுத்துகிறாரு. ஏன்னா நம்ம அவ்வளோ கர்மம் வச்சுருந்தோன்னு வச்சுக்கிங்க, சனி அதை படுத்திட்டு தானே எடுப்பார், அவர் வேலையை அவர் செய்கிறார், அவ்வளோதான். சரியா? என்கிட்ட நோய் இருக்குதுன்னா நான் எத்தனை நாளைக்கு மருந்து சாப்பிட்ணுங்கிறது என்னுடைய நோயின் தன்மையை பொறுத்தது. அதை மாதிரி தான் கர்மாவும். அப்படி இருக்கிறவங்க எல்லாரும் முடிஞ்சால் எள்ளு பொடி செய்யுங்க. ஒன்றும் இல்லை, எள்ளை நல்லா கழுவி காய வச்சு வறுத்து பொடி பண்ணி வெல்லம் கலந்து கொஞ்சோண்டு ஏலக்காய், நெய், தேன் ஒரு சொட்டு மட்டும் விட்டுடுங்க. எது செய்தாலும் நெய்யும் தேனும் ஒரு சொட்டு ஏலக்காய், இது மூணு எந்த ஒரு நிவேதனம் செய்தாலும் கலக்கணும். சரிங்களா? சரி, அது செய்யலாம். இல்லையா எள்ளு உருண்டை இப்போ கடையிலெல்லாம் விற்கிது, கருப்பு எள்ளு, அதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வரக்கூடியவர்களுக்கு கொடுக்கலாம். இதை செய்யும் பொழுது சனியினுடைய தாக்கத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை பெறுவதற்கு ஒரு நல்ல ஒரு இது. சரிங்களா? ஒரு நிவேதனம், ஒரு பரிகாரம். சரி, எனக்கு வாழ்க்கையில் எது இருந்தாலும் ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. ஏன்னா கேது ஆறில் கண்ணியில் உட்காந்துக்கிட்டு இருக்குதே, அது தடையை எனக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. நான் அந்த தடையிலிருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம கொழுக்கட்டை பிடிப்போம் இல்லைங்களா? அந்த கொழுக்கட்டையை வந்து நம்ம என்ன பண்ணோம், பூரணம் வச்சு உள்ளுக்குள்ளே இருப்போம். அந்த பூரணத்துக்குள்ளார எள்ளு, தேங்காய், கடலைப்பருப்பு, இதை நீங்கள் கடலைப்பருப்பை வேக வச்சு நல்லா பொடி பண்ணிக்கிங்க. எள்ளை வறுத்து பொடி பண்ணி அதோட கொட்டிக்கிங்க. தேங்காவை வறுத்து அதில் போட்டு நான் சொன்ன மாதிரி நெய், தேன், ஏலக்காய் பொடி போட்டு நல்லா கிண்டிட்டு பூரணமாக அதை வச்சு ஒன்றும் இல்லைங்க, ஒரு 27 நட்சத்திரத்துக்கு 27 கொழுக்கட்டை உட்காந்து சின்னதாக பண்ணிங்கனாலும் போதும். கொஞ்சமாக உங்களால் பண்ண முடியுது, நிறையா பண்ணி கொடுக்க முடிஞ்சால் சந்தோஷம். அதை செஞ்சு கொண்டு போய் நிவேதனமாக வைத்து எல்லாம் பண்ணிங்கன்னா என்ன தடை இருக்கிறதோ, அது எந்த தடையாக இருக்கட்டும், வீடு கட்டுறதோ இல்லை ஒரு வண்டி வாகனம் வாங்குறதோ, பிள்ளைங்களுக்கு கல்யாண தடை இருக்கா, என்ன தடை இருக்கா, அந்த தடைகளை எல்லாம் அகற்றக்கூடியது இந்த நம்ம கொழுக்கட்டை செய்து நிவேதனம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடியதுங்க. சரியா? இதில் எது முடியுதோ அதை செய்து அவரை வழிபாடு செய்யும் பொழுது அவருக்கு பிடிச்ச வாழைப்பழம் 2 வச்சு அவரை வழிபாடு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக எளிமையான கடவுள், கூப்பிட்ட உடனே வந்து நின்று செய்யக்கூடியவர், கண்டிப்பாக உண்மையான பக்தியோடு நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அருள் பாலிப்பார். அடுத்த நல்லது ஒரு பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.